முன்னாள் முதலமைச்சரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச்செயலாளரும் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே. பழனிசாமி அவர்களின் திருச்சி வருகை முன்னிட்டு ஸ்ரீரங்கத்தில் வைக்கப்பட்டிருந்த வரவேற்பு பலாகைகள் அகற்றப்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. வருகின்ற 23, 24, 25 ஆகிய 3 தேதிகளில் திருச்சி மாநகர் மற்றும் புறநகர் வடக்கு தெற்கு ஆகிய மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் மக்களை காண்போம் தமிழகத்தை மீட்போம் என சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். அவரின் வருகையை முன்னிட்டு திருச்சி ஸ்ரீரங்கம் அண்ணா சிலை மற்றும் மாநகரத்தின் பல்வேறு பகுதிகளில் அதிமுக நிர்வாகிகள் வரவேற்பு பதாதைகள் வைத்திருந்தனர். ஆனால் காவல்துறையினர் நீதிமன்ற உத்தரவை காரணம் காட்டி பிளக்ஸ் பதாகைகள் காற்றில் சாய்ந்தால் விபத்துகள் ஏற்படும் என கூறி அனைத்து பிளக்ஸ் பதாகைகளையும் நேற்று இரவு மாநகராட்சி உதவியுடன் காவல்துறையினர் அகற்றிவிட்டனர். இதனை கண்டித்து புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் பரஞ்சோதி தலைமையில் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் எஸ். வளர்மதி, கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அரசு தலைமை கொறடா மனோகரன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகள் ஸ்ரீரங்கம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியை சில நேரம் போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டு பரபரப்பாக காணப்பட்டது. பின்பு காவல்துறையின் பேச்சுவார்த்தை பிறகு கலைந்து சென்றனர்.
3 மாசமா இந்த ஃப்ளெக்ஸ் இருந்தது, அப்போ கண்ணு தெரியலையா? 3 மாசமா இருக்கு அந்த ஃப்ளெக்ஸ். அன்னைக்கு இவன் எங்க போயிருந்தான்?